குன்றக்குடி சுப்புலட்சுமி யானை இறந்து போயிடுச்சு, நம்ம தான் கொன்னுட்டோம். நீ என்னமா டெல்லியில் அந்த பொண்ணு இறந்து போனப்பையும் நம்ம தான் காரணம்னு சொல்கிற, இன்னைக்கு இந்த குன்றக்குடி யானை இறந்து போனதுக்கும் நம்ம தான் காரணம்னு சொல்கிற அப்படின்னா ஒரு யானையோட சாவு எப்படி இருந்திருக்கலாம்? வயசாயிடுச்சு, அதுக்கு ரொம்ப நாளாக உடம்பு சரியில்லாமல் இருந்தது, அதுக்கு சில மெடிக்கல் பிரச்சனை இருக்குது, அதனால கொஞ்ச நாள் சாப்பாடு எடுத்துக்கல, அதனால இறந்து போச்சு அப்படின்னா ஓகே, அக்செப்டபிள். ஆனால் இங்கே அந்த யானை உடம்பு ஃபுல்லாக கருகி இறந்து போயிருக்கு. நமக்கெல்லாம் லைஃப் டைமில் ஒரு தடவையாவது கையில் நெருப்பு பட்டிருக்கும், அடுப்பு பற்ற வைக்கும் போதோ சூடம் பற்ற வைக்கும் போதோ அந்த வலியை நம்மளால், அந்த எரிச்சலை நம்மளால் தாங்கவே முடியாது. அந்த யானையோட ஒரு பக்கம் ஃபுல்லாக எரிஞ்சிருக்கு. நினச்சி பாருங்க, நம்மளால் அது என்ன மாதிரி ஒரு வலியை அனுபவிச்சிச்சு அப்படிங்கிறத இமேஜின் கூட பண்ணி பார்க்க முடியாது. இனம் இனத்தோட தான் சேரும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. நம்மளெல்லாம் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போக சொன்னால் அங்கெல்லாம் வேறு லாங்குவேஜ் பேசுவாங்க, வேறு மாதிரி இருப்பாங்க, நான் போக பிடிக்கலன்னு சொல்லிட்டு போக மாட்டோம். வெளி வெளியூருக்கு வேலைக்கு போனோம் அப்படின்னா எங்கள் ஊர் மாதிரி இல்லை, எங்கள் ஊர் மாதிரி இல்லைன்னு நூற்றுக்கு ஒரு தடவை ஒவ்வொரு ஜாமான் வாங்கும் போதும் சொல்லுவோம். அட இவ்வளோ எதுக்கு, நம்ம இருக்க அதே ஊரில் வேறு ஏரியாவில் போய் நம்மளால் இருக்க முடியாது. என் என் ஏரியா பசங்க என் கூட இல்லை, என் ஏரியா பொண்ணுங்க என் கூட இல்லை, என்ன புரிஞ்சிக்கிற நபர் என் கூட இல்லைங்கிறது தான் அதுக்கான அர்த்தம். ஒரு மனுஷங்களுக்குள்ளேயே அவ்வளோ வேறுபாடு, எல்லாராலையும் நம்ம பேசுகிறத புரிஞ்சிக்க முடியும். நம்ம வாயை திறந்து பேசினா அவங்க புரிஞ்சிக்க போகிறாங்க. ஆனாலுமே நம்ம அந்த ஏக்கத்துக்கு ஆளாகும் போது அந்த வாயில்லாத ஜீவன், அந்த யானை எத்தனை தடவை தன்னோட இனத்தோட சேரணும்னு மனசுக்குள்ள ஆசையோட இருந்திருக்கும். ஒரு யானை ஒரு நாளைக்கு தோராயமாக சில கிலோமீட்டர் நடந்து போகும் அதோட உடல் வாகுக்கு அப்படிங்கிறத நம்ம படிச்சிருக்கோம், ஸ்கூலில் நமக்கு சொல்லியும் கொடுத்துருக்காங்க. அப்படிப்பட்ட உயிரினத்தை நம்ம ஆசீர்வாதம் வாங்குற அந்த பர்பஸ்க்காக ஒரே இடத்துல நிற்க வச்சு அதை எவ்வளோ ஃபிசிக்கலாக நம்ம ஹர்ட் பண்ணியிருக்கோம். ஏன்னா நம்மக்கிட்ட வந்து யாராவது இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக நீ ரூமில் தான் இருக்கணும், எங்கேயுமே போகக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா நமக்கு ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ் ஆயிரும். ஐயோ ஒரு நாள் ஃபுல்லாக ரூமில் இருந்து இருந்து எனக்கு தலைவலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அதை வந்து அந்த இயற்கையோடு இருந்த அந்த உயிரினத்தை காட்டுக்குள்ளேருந்து பிரித்து கொண்டு வந்து நம்ம கூட நம்ம பர்பஸ்க்காக அதை அடித்து நம்ம கூடயே வச்சிருந்தப்போ அது ஒவ்வொரு நாளும் எவ்வளோ ஸ்ட்ரெஸ் ஆகிருக்கும். நெருப்பால் அது பட்ட கஷ்டத்தை இப்போ நம்ம உணர்றோம். ஆனால் ஒவ்வொரு நாளும் ஸ்ட்ரெஸ்ஸால் அது எவ்வளோ கஷ்டப்பட்டுச்சு அப்படிங்கிறத நம்மளால் யோசிச்சு கூட பார்க்க முடியாது. நம்மளோட சந்தோஷத்தையோ கஷ்டத்தையோ நம்மளை சேர்ந்த ஒரு நபர்கிட்ட சொல்ல முடியலைங்கிறது தான் வாழ்க்கையோட மிகப்பெரிய சோகமே. அந்த யானை வந்து தன்னை மாதிரியே இருக்க ஒரு யானை கூட இருக்கணும், இந்த சென்ஸ் தன்னோட சந்தோஷத்தையோ துக்கத்தையோ வந்துட்டு கம்யூனிகேஷன் பண்ணிக்கணும்னு எவ்வளோ ஆசைப்பட்டிருக்கும். கேட்குறதுக்கு மேபி சிரிப்பாக இருக்கலாம், அது வெறும் யானை தானே, அதுக்கு என்ன இவ்வளோ பில்டப் அப்படின்னா லைஃப்பில் யாராவது பயங்கரமாக மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களால் அதை புரிஞ்சிக்க முடியும், அந்த யானை எவ்வளோ ஒரு மனசளவில் தன்னோட இனத்தை தேடி அதை அலைஞ்சிருக்கும் அப்படின்னு. சப்போஸ் நீங்களும் இந்த வீடியோ கேட்டுட்டு இருக்க நீங்களும் ஒரு அனிமல் லவராக இருந்தீங்க அப்படின்னா எக்ஸாக்டாக நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். நீங்கள் சொல்லலாம், நாங்கள் குன்னக்குடி போனப்போ யானைக்கு வாழைப்பழம் கொடுத்தோம், காசு கொடுத்தோம், அது கொடுத்தோம், இது கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. எது கொடுத்தாலும் அது ஆழ்மன தேவையை நம்மளால் புரிஞ்சிக்கவே முடியாது. அதோட இனத்தோட சேர்ந்த ஒரு இன்னொரு யானையால் தான் அதுக்கு நிஜமாக என்ன தேவைங்கிறத புரிஞ்சுட்டு இருக்க முடியும். இன்னொரு கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா, நாங்கள் யானைக்கு வந்து பாசம் காட்டணும், அதனால தான் யானை நாங்கள் சொன்னதை கேட்டுச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா யானையை எப்படி வந்து கட்டுப்படுத்துறாங்க அப்படிங்கிற, அதாவது அந்த டேம்டு எலஃபெண்ட்டை வந்து எப்படி வந்து தங்க கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டுட்டு வராங்கிற வீடியோ வந்து யூடியூப்ல இருக்குது, அதை போட்டு பாருங்கள். யானை தன்னோட பாகனை செலக்ட் பண்ணுறது மேபி அது வளர்த்ததுக்கப்புறம் அந்த பாசம் பாகனுக்கும் அந்த யானைக்கும் வரலாம். அதுக்கு முன்னாடி அவங்க அடிக்கிற அடி தாங்க முடியாமல் தான், அப்பா அடி போதுண்டா சாமி, நான் இந்த பத்து பேரில் ஒரு ஆள் சொல்கிறத நான் கேட்டுக்கிறேன், உன்னை நான் என்னோட பாகனா ஏற்றுக்கிறேன், நீ எனக்கு சாப்பாடு கொடு அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த அது அடிப்பணிஞ்சே வர்றது. அடிக்கு பயந்து தான். அந்த அங்குசம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த குச்சிக்கு அது பயப்படுது இல்லையா, அது அந்த வாங்கின அடியோட ஞாபகம் தான் அந்த குச்சிக்கு அது கட்டுப்படுறது. இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுனாலே நம்ம யாருமே கோயில் யானைகளுக்கு காசு கொடுக்க மாட்டோம். ஏன்னா நம்ம காசு கொடுக்க போயிட்டு தானே அவங்க அந்த ஆசீர்வாதம் வாங்குற பர்பஸ்க்காக அந்த கோயிலில் வச்சிருக்காங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு கில்ட் வரும். யானைங்கனாலே பொதுவாகவே ரொம்ப அறிவான ஜீவன். அதுலேயும் குன்னக்குடி சுப்பு வந்து ரொம்ப ஒரு அபூர்வமான அழகான அறிவான ஒரு குழந்தை. அது குன்னக்குடி வந்திருந்தீங்க அப்படின்னா பார்த்துருந்தீங்க அப்படின்னா தெரியும். நம்ம அடிக்கடி போகிற பர்சன்ஸ் அது ஐ டு ஐ பார்க்கும். நான் ஃபீல் பண்ணியிருக்கேன் பர்சனலாக, எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்க ஏதாவது கீழே விழுக போச்சுங்கன்னா அதே இடத்துல அசையாமல் டக்கு டக்கு டக்குன்னு கண்ணை வச்சு இப்படி இப்படி பார்க்கும். அது எனக்கு ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருக்கும் சுப்புவை பார்க்கும்போதெல்லாம். சுப்பு இன்னைக்கு அந்த இடத்துல இல்லை. அதை விட வழி தர விஷயம் என்ன அப்படின்னா, யாராவது ரொம்ப காட்டு மிராண்டித்தனமாக கோவப்பட்டு கத்துனாங்க அப்படின்னா, நீ என்ன மதம் பிடிச்ச யானை மாதிரி இப்படி பிளிர்ற, மதம் பிடிச்ச யானை மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த குழந்தை அந்த சுப்பு மேலே நெருப்பு பட்டிருக்கு, சங்கிலி அத்துட்டு அது வெளியில வந்திருக்கு. உங்களை மாதிரி மனுஷங்களால தானே எனக்கு நெருப்பு பட்டுச்சு அப்படின்னு அது கொஞ்சம் கூட அது நினைக்கல. பார்க்குற எல்லா மனுஷங்களையும் மிதிச்சு தள்ளிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு எந்த கோவமுமே வரல. அது கத்துச்சா இல்லையான்னு அந்த ஆடியோ எதுலையும் கேட்கல. யானைக்குன்னு ஒரு சு சுபாவம் நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஆக்ரோஷமாக பில்லுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த செல்லம் கொஞ்சம் கூட கத்தவே இல்லை, யார் மேலேயும் கோவப்படலை. அது கொஞ்சம் நெருப்பில் எரிஞ்சதுக்கப்புறம் சில பேர் வந்து அதுக்கு சாப்பாடுலாம் கொடுக்குறாங்க. அப்போ கூட உங்களை மாதிரி மனுஷங்களால தானே எனக்கு இப்படி ஆச்சுன்னு யார் மேலேயும் அந்த செல்லம் கோவப்படாதது தான் எனக்கு இன்னும் வலியை தருது. சில உயிரினங்கள்லாம் அழியிற தருவாயில் இருக்குது, அதனால தான் அதை நாங்கள் ஜூவில் வச்சு பராமரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேள்விப்படுறோம். யாரையும் வந்து காப்பாற்றுறதுக்கு நம்ம வந்து இயற்கை கிடையாது. இயற்கை அப்படிங்கிற ஒரு அழகான கடவுள் நம்மளை சுற்றி இருக்காங்க. அந்த இயற்கைக்கு தெரியும் எந்த உயிரினத்தை எப்படி எந்த சூழ்நிலையில வச்சு பாதுகாக்கணும்னு அதுக்கு தெரியும். நம்ம ஒன்றும் கடவுளோ இயற்கையோ கிடையாது. அந்தந்த உயிரினத்தை அதோட இருப்பிடத்தில் வாழ விட்டுறலாம். காப்பாற்றுறோம் அப்படிங்கிற பேரில் அதை வந்து கொஞ்ச நாள் உயிரோடு வச்சிருந்து கஷ்டப்படுத்த வேண்டாம். எங்கே அது இருந்தால் அதுக்கு சந்தோஷமாக இருக்குமோ அங்கங்கே அந்தந்த உயிரினங்கள் இருந்துட்டு போட்டோம். உங்களுக்கு சப்போஸ் நமக்கு யானையை பார்க்கணும், சிங்கத்தை பார்க்கணும், புலியை பார்க்கணும், கரடியை பார்க்கணும்னு ஆசையாக இருந்தது அப்படின்னா அதுங்களோட இடம் காடு, அங்கே போய் பார்த்துக்குவோம். அதுங்களை வந்துட்டு நம்மளோட வச்சிருந்து கஷ்டப்படுத்த வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.